வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
நீங்கள் கட்டமைச்சிருக்கிற இந்த ஜாதி, மதம், பிரிவினைவாதம் எதை வச்சு உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் வெற்றிமாறன் இயக்கத்தில் வெளிவந்துள்ள திரைப்படம் விடுதலை 2. இந்த திரைப்படம் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வந்திருக்கு. நம்ம விஜய் சேதுபதி ஹீரோவா நடிச்சிருக்காரு. கூடவே மஞ்சு வாரியர் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. இவங்க கூட சேத்தன், போஸ் வெங்கட், சூரி, கிஷோர் மற்றும் இளவரசு போன்றவர்கள் நடித்துள்ளனர். இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர்ந்த வர்க்கத்தினர் குறைந்த சாதிகாரங்களை அடக்குமுறை பண்றாங்க. அதை எதிர்த்து விஜய் சேதுபதி ஒரு போராடக்கூடிய ஒரு போராளியா நடிச்சிருக்காரு. இதான் ஒரு ஒன்லைன் கதை. அந்த போராட்டத்தில் அவர் ஜெயிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத திரைப்படமாக கொடுத்துருக்காரு நம்ம வெற்றிமாறன். இந்த திரைப்படத்தை காட்டுக்குள்ளே நெஞ்சிருக்காங்க, எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படத்தை நீண்ட நாட்கள் படமாக்கியிருக்காரு நம்ம வெற்றிமாறன். கதை வந்து மிகுந்த தத்ரூபமாக வந்திருக்குன்னே சொல்லணும். வசனங்கள் எல்லாமே அருமையாக எழுதியிருக்காரு வெற்றிமாறன். இந்த திரைப்படத்தோட முதல் பாதியில் விஜய் சேதுபதி கருப்பன் அப்படிங்கிற ஒருத்தருக்கு அடைக்கலம் தராரு. அதனால் பெரிய வர்க்கத்தினர் விஜய் சேதுபதியை நிச்சயறாங்க, அடிச்சு போட்டுறாங்க. அந்த விஜய் சேதுபதியை கே கே தோழர் என்பவர் காப்பாற்றுறாரு. அதனால் முதல் பாதியில் கே கே தோழர் என்பவர் கூடயே விஜய் சேதுபதி டிராவல் பண்ணுறாரு. கே கே தோழர்கிட்ட கம்யூனிசம் கற்றுக்கிறாரு. ஒரு கட்டத்தில் கே கே தோழர்கிட்ட வெளிவந்து தானே தலைவனாக இருந்து உருவாகிறாரு. கே கே தோழரை பெரிய வர்க்கத்தினர் கொன்று போட்டுறாங்க. அதனால் சீறி பாஞ்சி சிங்கமாக வினல்களை ஃபுல்லாக நினைச்சிறாரு, சம்பவம் பண்ணுறாரு முதல் பாதியில். இரண்டாம் பாதியில் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி காட்டுக்குள்ளே கூட்டிட்டு போகிறாங்க.
மறுபடியும் நீங்கள் தானா?
இரண்டாம் பாதி முழுவதுமே நம்ம காட்டுக்குள்ளே அப்படியே டிராவல் பண்ணுற மாதிரியே வெற்றிமாறன் மிக அழகாக கொடுத்துருக்காரு.
உனக்கான பயணத்தை பாதை காட்டு.
படம் முழுவதுமே ஒரு சமுதாய சிந்தனையோட வெற்றிமாறன் கொடுத்துருக்காரு. இசை இந்த படத்துக்கு மிக்க பக்கபலமாக அமைஞ்சிருக்கு. இளையராஜா அவர்கள் அருமையாக இசை கொடுத்துருக்காரு.
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா?
எல்லா கேரக்டர்களுமே அவங்கவுங்க கேரக்டர்களை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லுவேன். இந்த படம் நிச்சயமாக மக்கள் பார்க்க வேண்டிய படம். சமுதாய சிந்தனை அதிகம் நிறைந்திருக்குன்னே சொல்லுவேன். இந்த படத்தில் எனக்கு வசனங்கள் மிக அருமையாக பிடிச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவம் இல்லாத ஒரு தலைவரால் ரசிகர்களை மட்டும்தான் என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும். சமுதாயத்துக்கு அதனால முன்னேற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கற்பன் அப்படிங்கிற கேரக்டரை வந்து நீங்கள் எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க விருப்பப்படுறீங்க, ஆனால் எல்லா ஜாதிகாரங்களையும் இருக்க வச்சு பாடம் நடத்துவீங்களா அப்படின்ட்டு விஜய் சேதுபதிட்ட கேள்வி கேட்குறாரு. அந்த காட்சி பிடிச்சிருக்கு. ஒரு காட்சியில் இவர் கதையாக சொல்லிகிட்டே வருவார் போலீஸ் அதிகாரிகள்கிட்ட. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்னுடைய கதையை கேட்டால் தான் என்னை பற்றி தெரிஞ்சிக்க முடியும், இன்னொன்று நீங்கள் கதையை கேட்டு நடந்தால் தான் உங்களை பற்றியே நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி வசனங்கள் மிக அருமையாக வந்திருக்குன்னே சொல்லுவேன். இந்த படத்தில் பிடிக்காதது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்சியில் சேத்தன் கீழே விழுந்துடுறாரு. அது ஒரு செயின் போட்டு விஜய் சேதுபதி நினைச்சாரு, சேத்தனை காப்பாத்துறாரு. அந்த காட்சி கொஞ்சம் நம்பும்படியா இல்லை. விஜய் சேதுபதி கூடயே நிற்கிற 2-3 போலீஸ், சேத்தன் வந்து உயர் அதிகாரி, ஆனால் கூட நிற்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் ஒரு முயற்சி கூட எடுக்கிற மாதிரி தெரியல அந்த காட்சியில். விஜய் சேதுபதி மட்டுமே நிற்கிறாரு, காப்பாத்துறாரு. இந்த விஜய் சேதுபதிக்கும் மஞ்சு வாரியருக்கும் இடையில அந்த லவ் அது டீப்பாக காட்டலை. அவங்க ரெண்டு பேருக்குள்ள கொஞ்சம் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னே சொல்லுவேன். அண்ட் இந்த படம் ஃபுல்லாமே ரத்தம் தெறிக்குது. அந்த காட்சியை நெஞ்சிருக்கலாம், தவிர்த்திருக்கலான்னே சொல்லுவேன். படம் ஃபுல்லுமே முதல் பாதி ஃபுல்லாமே அருவா வச்சு ரத்தமாக காட்டுறாங்க. இரண்டாம் பாதி முழுவதுமே துப்பாக்கியை வச்சு ரத்தமாக தெரிக்குது. பாருங்க, நான் வெள்ளை சட்டை போட்டு போயிருந்தேன், என்னோட சட்டை ஃபுல்லாகவே சிவப்பாக மாறிடுச்சு. அந்தளவு ரத்தம் தெரிக்குது. ஸோ இந்த ஒரு சில குறைகளை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா படம் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்.
முதல் பாதி சுமாராகவும் ரெண்டாவது பாதி பிரமாதமாகவும் கொடுத்துருக்காரு வெற்றிமாறன். இந்த படத்தை நீங்கள் ஃபேமிலியாக பார்க்க முடியுமான்னு தெரியல, ஆனால் கட்டாயம் சமுதாய சிந்தனைகள் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவேன். கட்டாயம் நீங்கள் பார்க்க வேண்டிய படம் தான். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் 100க்கு 60. நண்பர்களே, இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களே, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் டிக் பண்ணிருங்க. அப்படியே லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நன்றி.